நாட்டின் ஆட்சியாளர்கள் மக்களின் பிரச்சினைகள் தொடர்பில் அறிந்து கொள்ளாமை தொடர்பில் மீண்டும் சிந்தியுங்கள் செயற்திட்டத்தின் மூலம் அறிந்து கொள்ள முடிந்தது.
மீண்டும் சிந்தியுங்கள், உங்கள் வாக்கிற்கு பலன் கிடைக்கின்ற. மட்டக்களப்பு, இரத்தினபுரி மற்றும் காலி மாவட்டங்களில் மீண்டும் சிந்தியுங்கள் செயற்திட்டம் இன்று முன்னெடுக்கப்பட்டது. மட்டக்களப்பு மாவட்டத்தின் துறை நீலாவணை, மகளூர் முனை, எருவில் ஆகிய பகுதிகளுக்கு சென்று மக்களின் கருத்துக்கள் பதிவு செய்யப்பட்டன. இந்த பகுதியில் குடிநீரை பெற்றுக் கொள்வதில் மக்கள் பல்வேறு சிரமங்களை எதிர்நோக்குவதை எமது குழுவினரால் அவதானிக்க முடிந்தது.
தண்ணி இல்லாம என்ன செய்யணும்? எங்களுக்கு எல்லாத்துக்கும் தண்ணி தான் வேணும். எங்களுக்கு கட்டாயம் தண்ணியும் வேணும். அந்த ஹாஸ்பிட்டலுக்கு நிரந்தரமா இருக்கிறதுக்கு ஒரு நல்ல டாக்டரும் வேணும். போட் கேட்கிற மட்டும் எலெக்ஷன் நேரம் மட்டும் வந்து நாங்க உங்களுக்கு குடி தண்ணி தருவோம், வீடு தருவோம், அது தருவோம், இது தருவோம் எலெக்ஷனை போட்டு வந்துட்டு அவங்க போயிடுவாங்க. இங்க நாங்க பாதிக்கப்படுறோம். நாங்க கடைசி இனிமேல் யார் வந்தாலும் நாங்க எலெக்ஷனுக்கு ஓட்டும் போட மாட்டோம். கடைசி மட்டும் எங்களுக்கு முக்கியமானது தேவைகளை பூர்த்தி செய்யடி நாங்க எதுக்காக அவங்களுக்கு போட் போடணும், எதுக்காக அவங்களை நாங்க உயர்த்தணும்?
இங்கே வந்து கிணறு இருந்தாலும் தண்ணி இல்லை. வளர்ச்சி தண்ணி ஆறு குளம் இருந்தாலும் தண்ணி இல்லை. அப்போ வார அரசியல்வாதிகள் அங்கே வந்து இந்த தண்ணியை தான் மெயினாக கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து உங்களுக்கு தண்ணி பிரச்சனையை தீர்த்து வைப்போம். அப்படி ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணில் பைப் லைன் ஒன்று வந்தது. வந்தப்போ எங்கள் மக்கள் சந்தோஷப்பட்டு அந்த பைப் லைனை பார்த்து, ஓ நமக்கு இனி தண்ணி வரப்போகுது அப்படின்ட்டு. அப்போ அந்த தண்ணி வந்து இப்போ மருதமுனைக்கும் துறையிலாவணைக்கும் வந்து ஒரு பைப் லைன் ஒன்று போட்டு, ஆனால் மருதமுனையில் இருபத்தி நாலு வரும் தண்ணி இருக்குது. ஆனால் இந்த துறையிலாவணைய தண்ணி இல்லை.
இரத்தினபுரி பலாங்கொட, கொட்டுங்கல அல்ல, ஹந்தகெட்டிய, எகருகந்த, எல்லகே கந்த, பெலந்த கந்த ஆகிய கிராமங்களுக்கு சென்று மக்களின் கருத்துக்கள் பதிவு செய்யப்பட்டன. பலாங்கொட பல்லை கந்த மகாவித்தியாலயத்துக்கு கணனிகளை பெற்றுக் கொள்வதற்காக பத்தொன்பது லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்ட போதும் இதுவரை மாணவர்களின் பயன்பாட்டுக்கு கணனிகள் கிடைக்கவில்லை என மாணவர்கள் முறையிட்டனர்.
දෙවෙනිදා උදේ මගේ ලේලි දරුවත් යනවා පාඨාලට ආවා.
இரண்டாம் திகதி காலை எனது மருமகளின் பிள்ளைகளை பாடசாலைக்கு அழைத்து சென்றனர்.
අලියා ඉන්නවා කියලා ගෙදර ආපහු දිව්වා. එතකොට මගේ සැමියා අලි විදිල්ල දුක්කගෙන දිව්වා.
தோட்டப்பகுதியில் யானை வருவதை அவதானித்து எனது கணவர் வெடியை எடுத்துக்கொண்டு ஓடினார்.
ඉස්කෝලේ ගාවදී දෙන්නාම අලියට මැදි වෙලා සැමියා එතනම ඉඳලා අහුවෙලා අලියා එතනදි මරලා දැම්මා.
கணவரை யானை தாக்கி கொன்றுவிட்டது.
எட்டு மாதங்களுக்கு முன்னர் இந்த சம்பவம் பதிவாகி இருந்தது. இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட தாயையும் எமது குழுவினருக்கு சந்திக்க முடிந்தது.
මනුස්සයා මැරුණාට පස්සේ ඉඩම් දෙනවා කිව්වා, ඉඩම් දුන්නේ නෑ. ගෙවල් හදලා දෙනවා කිව්වා, ගෙවල් හදලා දුන්නේ නෑ.
காலி அக்மிமன பகுதியில் பல மாதங்களாக குப்பை அகற்றப்படாமையால் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். குப்பைகளை கொட்டுவதற்கான உரிய இடமில்லை என கூறி பிரதேச சபை குப்பைகளை கொண்டு செல்லவில்லை என பிரதேச மக்கள் குறிப்பிடுகின்றனர். ஹிக்கடுவ, ரத்கம, பிங்காந்த, விரிகந்துருவாத்த, சுனாமி கிராமம், ஹபராதுவ, அஹங்கம ஆகிய பகுதிகளுக்கு எமது குழுவினர் சென்றனர். நியூஸ் ஃபர்ஸ்டின் உங்கள் வாழ்க்கை எங்கள் செய்தி என்ற துணைப்பொருளுக்கு அமைய மீண்டும் சிந்தியுங்கள் செயற்திட்டம் யாழ்ப்பாணம், கண்டி, புத்தளம் ஆகிய பகுதிகளை மையப்படுத்தி ஆரம்பிக்கப்பட்டது. நாடு முழுவதும் இருபத்தைந்து மாவட்டங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தி தொடர்ச்சியாக பதினைந்து நாட்கள் மீண்டும் சிந்தியுங்கள் செயற்திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மீண்டும் சிந்தியுங்கள் செயற்திட்டத்தின் இறுதியாக நாளைய தினம் நாட்டின் நான்கு பகுதிகளில் மாபெரும் மக்கள் பேரணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. மீண்டும் சிந்தியுங்கள், உங்கள் வாக்கிற்கு பலன் கிடைக்கின்ற.